வணக்கம் சோதர நண்பர்களே. 2024 டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி கடகராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து மாதம் ஆரம்பிக்குது. ராசியில் வக்ரம் பெற்று செவ்வாயினுடைய சஞ்சாரம் இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அலைச்சலோட ஆதாயங்களை பெறக்கூடிய மாதமாக அமையும். கடகராசிக்காரங்க சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் செயல்பட்டு வருவீங்க. காரியங்களில் கருத்தோடு இருப்பீங்க. பேச்சுவார்த்தைகளில் நிதானம் இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தோய்வு நிலை என்பது இருக்கும். நிதானத்தோடு தான் செயல்படவும் செய்வீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் உண்டு. பொருளாதார நிலைகளை சமாளிக்கக்கூடிய நிலைகள் உண்டு. வரவுகள் உண்டு. வரவுகளுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். ஆகையினால் கடகராசிக்காரங்க கணக்கு வழக்குகளோடு கச்சிதமாக செயல்பட்டு வர்றது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் இருக்கும். உடனிருப்பவங்க வகையில் அனுசரணையான சில விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் மற்றும் பிரயாண ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்ப விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் தோய்வு நிலை இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்களை பார்த்து வருவீங்க. ஆகையினால் குடும்ப உறவுகள் வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதே நேரம் மாதத்தின் முற்பகுதியில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள சுமூகமான மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெரிய அளவில் சங்கடம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களே இருக்கும். உடன்பிறப்புகள் வகையிலும் கிட்டத்தட்ட அப்படி தான். கொஞ்சம் பட்டுமடாமலும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகவும் அப்போது இருந்துட்டு வருவாங்க. இருந்தபோதும் பெரிய அளவில் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால உடன்பிறப்புகள் வகையிலும் இந்த மாதம் அனுசரணையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதரவையும் அந்யோன்யத்தையும் எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க முன் வருவீங்க. அதே நேரம் அது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கத்தான் செய்யும். குழந்தைகளும் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் பிடிவாதத்தோடும் இருந்து வருவாங்க. குழந்தைகளுடைய வயது மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். திருமண விஷயங்கள் மற்றும் புத்தர்பாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. அவங்க வகையில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இந்த மாதம் இருக்காது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமான நிலை இருக்கும். மாணவர்கள் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் மும்முரமாக செயல்படுவதை பார்க்க முடியும். போட்டி பந்தயங்கள், விளையாட்டு, கலை, காவியங்கள் போன்ற விஷயங்களில் மாணவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. அதனால் மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான விஷயமாகவே இருக்குது.
தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு சாதகமான அமைப்புகளே இருக்குது. எந்த போதிலும் ராசி நிலையின்படி வேலைகளுக்கேற்ற அலைச்சலும் உடன் இருக்கத்தான் செய்யும். காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லா விஷயங்களுமே சொன்ன டைமுக்கு செஞ்சு முடிக்க முடியும். ஆனால் அதே நேரம் அதுக்கேற்ற அளவுக்கு உடல் உழைப்புகளும் கடினமாகும். சிலருக்கு வீண் அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். இருந்தபோதிலும் பாதகமான நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு தான் இருக்கும். இது சார்ந்த விஷயங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான நிலைகளில் தான் செயல்படும். ஓவராலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் பெற்று வருவீங்க. சங்கடம் கொடுத்து வந்த விஷயங்களெல்லாம் தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும். அமைதியாக உங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் கவனம் செலுத்தி வந்தீங்கனாலே போதும். இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.